இதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பாருங்க. உண்மையாயிரு, உதவியாயிரு, எளிமையாயிரு, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அறிவு எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு பயத்தோட எளிமையா இருந்தால் கிடைக்கும் வரங்கள்.
உள்ள உள்ள
சோத்திரம் சோத்திரம்
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரமா? ஸ்தோத்திரம். அங்கிளுக்கு ஸ்தோத்திரம்.
சோத்திரம் சோத்திரமா.
ஸ்தோத்திரம்.
இந்த சாப்பாடை மட்டும் எடுத்துருவோமா?
ஸ்தோத்திரமா? தங்கம்.
ஆமா.
என்னம்மா இது
ஆ
இவங்களுக்கு நெருங்கி வராத ஸ்டைல்.
மைக்கு தான், நீ பேசுறதெல்லாம் விழுந்திருக்கும்.
இல்லை, இதெல்லாம் காமிச்சா தானே.
ஆமா, வேண்டாம் மைக். ஆமா,
சின்னதா பேசுங்க.
நீ பேசுறதெல்லாம் விழுந்து தெளிப்பு.
அப்ப ஒரே வாட்டி பேசுங்க.
ஆ இல்லை இல்லை
இது அப்புறம்
இல்ல அப்ப இல்ல, நீ பேசுறல
என்ன சோத்திரங்க.
ரெக்கார்ட் ஆயிரும்.
அது அங்க ரெக்கார்ட் ஆகும்.
சாதம் தானே வைக்கீங்க?
ஓகே.
அவங்க தான் ஹெச்எம் ஜெஸ்ஸி மேடம்
ஆ சோத்திரமா.
ஆரம்பிச்சிருக்குது.
ஆ சரி சரி.
இது வாங்க. எது தம்பி?
கிரவுண்டு மாதிரியா?
இது கிரவுண்டு ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு கிரவுண்டா மாத்தணும்னு செலவழிச்சோம்.
ஓ சரி சரி.
அது ஸ்தோத்திரமா? ஸ்தோத்திரம்.
இல்லை வெளியில இருந்து யாரும் மீட்டிங் கீட்டிங் நடத்துவாங்களா?
இல்ல இல்ல இல்ல, இது கம்ப்ளீட்டா எது தம்பி?
சோத்தனா
கர்த்தருக்கு ஸ்தோத்திரமா? ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமா?
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
எஸ்தர் சாந்தம் மேல்நிலைப்பள்ளி.
இது மேல்நிலை பள்ளி.
என்ன?
என்னுடைய பெரியம்மா ஒய்ஃபுடைய அத்தை, அவங்க கல்யாணமே கட்டாம மதுரை திருமங்கலத்துல ஊழியம் பண்றாங்க.
ஓ
இப்ப இறந்துட்டாங்க.
ஆ சரி சரி.
ஸ்தோத்திரமையா அங்கிளுக்கு ஸ்தோத்திரம் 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 அண்ணங்கிற ஸ்தோத்திரம்.
சோத்திரம் தம்பி. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
எந்த கிளாஸ் படிக்கீங்க? எயித்தா? சூப்பர்.
ப்ளஸ் டூ வர இருக்குண்ணே.
பிளஸ் டூ வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு ஸ்தோத்திரமா?
சோத்திரம்.
எக்ஸாம் இன்னைக்கு எக்ஸாம் இல்லை, இன்னைக்கு பிளஸ் டூ எக்ஸாம் நாளைக்கு.
எனக்கு இன்னைக்கு ஆமா எக்ஸாம் இல்ல. ஆமா ஸ்தோத்திரமா?
சோத்திரம்
அண்ணனுக்கு ஸ்தோத்திரம். பிரைஸ்
பேசல.
சோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம். இது ஒன் டு ஃபைவ் இது தம்பி.
ஆ
ஓ தனியா
இது ஆமா ரெண்டாயிரத்தி இருபது. ஸ்தோத்திரமா?
சோத்திரம் சோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஐயா.
பால்வாடி ஒன்று.
அதில் பால் ஒன்று டு அஞ்சு வச்சிருக்கோம். இன்னும் அது அப்புறம் வைக்கணும். எல்கேஜி யூகேஜி. இது ஒன் டு ஃபைவ். ரெண்டாயிரத்தி கொரோனாக்கு பிறகு ஆரம்பிச்சோம் தம்பி.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன்ல ஆரம்பிச்சோம். இது நாலாவது நாலாவது வருஷம் முடியுது கடவுளுடைய கிருபையினால.
ம் ம் சரி.
சாப்பிட போல.
கேஸ் வாங்கணும் தான்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெஞ்ஞானபுரம், தூத்துக்குடி மாவட்டம் மெஞ்ஞானபுரம் அப்படின்ற ஒரு கிராமத்துல ஆஹ் நம்ம ஐயா வந்து குமார் ஐயா அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு இலவச கல்வி, பாய்ஸுக்கு தனியா கேர்ள்ஸுக்கு தனியா, கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் நூற்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள், இந்த கிராமங்கள்ல உள்ள பிள்ளைகள், ஆதரவற்ற பிள்ளைகள், அதே மாதிரி ஆஹ் கிராமத்து பிள்ளைகள், அவங்களுக்கெல்லாம் இலவசமா என்ன பண்றாங்க, கல்வி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தின்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா அவங்கள பராமரிக்கிறதுக்கு ஆண் பிள்ளைகளுக்கு தனியா ஒரு ஹாஸ்டல், பெண் பிள்ளைகளுக்கு தனியா, அந்த மாதிரி அதையும் வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சித்தப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கப்புறமா வரக்கூடிய பதிவில் அந்த ஹாஸ்டல்ஸை வந்து என்ன பண்றோம் உங்களுக்கு வந்து காமிக்கிறோம். இப்போ அந்த ஹாஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கப்பட வேண்டும். ஹாஸ்டல் வந்து ரொம்ப பழைய பில்டிங்காக இருக்குது.
அது வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷன், இப்போ உள்ள பில்டிங்காக என்ன பண்ணணும், ஓடு தனித்தனியாக எடுப்போம் இல்லையா, அந்த ஓட்டில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இப்போ ஐயா வந்து ஆக்சுவலாக என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஃபுல் கடன் தரிசனம் எப்படியாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக இன் ஃபியூச்சர் ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல், கேன்சர் மருத்துவமனையும் கட்டணும். இந்த மாதிரி பலவிதமான நம்மளுக்காக அடுத்த இளைய சமுதாயத்துக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சித்தப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உதவிகள் அப்படின்னு நீங்கள் செய்ய விரும்புனீங்கன்னா நேராக மெஞ்ஞானபுரம், தூத்துக்குடி மாவட்டம் மெஞ்ஞானபுரத்துக்கு வந்து நீங்கள் ஸ்கூலை வந்து பாருங்க. அப்புறம் என்ன பண்ணுங்க, அந்த ஹாஸ்டலை போய் பாருங்க. பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் தனித்தனியாக இருக்கக்கூடிய இல்லங்களை நீங்கள் நேரில் வந்து பார்த்து விசிட் பண்ணி ஆய்வு செஞ்சு, கள ஆய்வு செஞ்சு உங்களுக்கு ஓகே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கிட்ட என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுக்கு போங்க, குடும்ப ஜெபம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கிட்ட குடும்பமாக உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெபம் மூலமா என்ன பண்ணுவாங்க, இல்லை ஏதோ ஒரு ஒரு மனிதர்கள் மூலமா, வேத வசனத்தின் மூலமா கட்டாயம் உங்க கூட பேசுவாங்க. அந்த மாதிரி அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, நீங்க நம்ம குமார் ஐயாவை மீட் பண்ணி நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. ஒரு பில்டிங் கட்டி கொடுக்கறதா இருந்தாலும் கட்டி கொடுங்க. இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு இடம் இருக்கு, ஐயா அதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, பரம்பரை சொத்து, அந்த மாதிரி இடங்களை ஏழை பிள்ளைகளுக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இலவசமா நம்ம குமார் ஐயா வந்து அவங்களோட பரம்பரை சொத்து
கொஞ்சம் வாங்கியிருக்கிறோம், பின்பகுதி வாங்கியிருக்கிறோம்.
ஆ வாங்கியிருக்கீங்க. இப்போ பின்பகுதி வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா தன்னோட குடும்ப சொத்து ப்ளஸ் அதுக்கப்புறமா வாங்கின ப்ராப்பர்ட்டியை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடம் இருக்கு, ஆனால் அந்த இடத்துல பில்டிங் வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க மனதுக்குள்ள கட்டாயம் பேசுவாங்க. ஜெபத்தோட வந்து என்ன பண்ணுங்க, நேர்ல வந்து பார்த்து கள ஆய்வு செய்து செய்யுங்க.
இல்லையா? இது boys home, boys home, home hostel சொல்லக்கூடாது, hostel வேற act, boys home.
Home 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 okay okay home.
சோத்திரையா.
இதுவும் புதுப்பிக்க கொண்டிருக்குது எல்லாமே.
ஆ
அவர்கிட்ட பேசுறாங்களா?
ஆ நான் தான் சார்லஸ். சாப்பிட்ற நேரத்துக்கு வந்துட்டுமோ?
இல்லை இல்லை, இந்த கட்டெல்லாம் பழசாயிட்டல தம்பி.
ஆமாம் ஆமாம். எத்தனை வருஷம் இருக்கும்?
இது எவ்வளோ எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்காது. நம்ம வாங்கி ரெண்டாயிரத்தி ஆறுல வாங்கினோம்.
ஓ ஓ ஆ
அப்பவே செஞ்சிருக்கணும். இந்த செலவழிக்கிறதுக்கு முடியாம அப்படி போயிருக்கோம்.
சரி சரி.
அந்த அக்கறையும் காணாது.
ஆ ஆ ஆமாம்.
எல்லாம் வரும் மொத்த செலவு தானே தம்பி. இப்போ இது செய்யலைன்னா லைசன்ஸ்ல கொஞ்சம் புதுப்பிக்கிறது கஷ்டப்படுது.
ஓ சரி சரி.
இதெல்லாம்
ஹாஸ்டல். ஓ, இங்கே எத்தனை பசங்க ஐயா இருக்காங்க?
இப்போ இங்க ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு அனுமதி தம்பி. இப்போ நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு பேர் இருப்பாங்க. ஐம்பது பேர்.
ஐம்பது பேர் பாய்ஸ் மட்டும்.
ஆமாம், ஐம்பத்தி ரெண்டுக்கு அதான் ஐம்பத்தி ரெண்டு தான் அனுமதி.
ம்.
அப்போ நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு இருப்பாங்க.
ஆ
ஐம்பது பேருக்கு மேல இருக்காங்க. ஐம்பது பேர்.
ஆமாம், ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் அனுமதி.
ஆ. ஓ, அந்த அம்மா
தம்பி பீருனா ஏதாவது ஒரு வார்டன் இது இல்லை.
சோத்துறேங்க. இது அந்த அம்பாசிடர் கார் தான் சொன்னீங்களோ?
ஆ இதான் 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 இது ஓடும்.
ரிப்பேரில் இருக்குன்னு. ஆ
மதுரைக்கு இதில் போனால் செலவு ரெண்டு கிலோமீட்டர் கூட கிடைக்கும் ஏதோ சொல்கிறாங்க.
ஆ சரி சரி.
இது தம்பி தம்பரெல்லாம் அப்படி கீழே கிடக்கு தம்பி.
ஆ, பாய்ஸ் ஹாஸ்டல்
என்னது எல்லாம் கொஞ்சம் ரீச் இதில் ஒரு கட்டடங்கள் வரணும்.
கட்டணும் கட்டணும்.
வெள்ளம் டைமில் கொரோனா அந்த வெள்ளம் வந்துச்சுல, அப்போ நிறைய எட்டு டாய்லெட் உடஞ்சிச்சு.
ஆமாம் ஆமாம். ஓ
அப்போ அது புதுசாக ஒருத்தர் கட்டி கொடுத்தாங்க. வடக்கு வடக்கங்குளம் குரூப்பு.
ஆ சூப்பர். இது பசங்களோட ரூம்.
இது கொஞ்சம் நீட்னஸ் குறவாக இருக்கும். அதை
ஆ இல்லை நல்லா இருக்கு.
இது அவ்வளோ
ஒரு ஃபேனு இருக்குது.
இது முன்னாடியே இந்த பில்டிங் இருந்துச்சா நீங்க கட்டினது?
இல்லை. இது நம்ம கட்டணும் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கட்டணும்.
இது ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த ஸ்கூல் மாடல் இருக்கு.
இல்லை நம்ம மூக்குப்பரி ஸ்கூலில் உள்ளது, மெஞ்ஞானம் சர்ச்சில் உள்ள பழைய பொருள்லாம் ஏலத்துக்கு எடுத்து செலவை குறைக்கிறதுக்கு செஞ்சுக்கிட்டேன்.
ஓ ரைட், சரி சரி சரி.
பழைய கதவுலாம் நம்ம சர்ச்சில் உள்ள கதவுல தான் வாடகை இந்த ஏலம் விடுவாங்கல்ல, அப்போ கொஞ்சம்
ஆமா ஆமா. இல்ல பாக்க நம்ம இந்த பழைய ஸ்கூல் மாதிரி தானே இருக்கு. மணியாரமா ஸ்கூல் இப்படி தானே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் பழைய பில்டிங்களோட பொருள் அவ்வளோ ஸ்கூலோட பொருளும் வந்திருக்கும்.
சரி சரி.
மூக்குப்பரி ஸ்கூலில் பொருளாம் வந்துச்சு.
கர்த்தர் எனக்கு தமது
என்ன இருக்கிறத நடத்தணும்னாலே பெரிய விஷயம் தான்.
இருக்கு இருக்கு இருக்கு
சட்டத்திட்டம் அந்த மாதிரி
சட்டத்திட்டம் ஓடி இருக்கு.
செருப்பு போடாம வந்துட்டேன், பயங்கரமா சுடுது.
சரி, யாராவது எட்டு வருஷமா சரி எங்க அங்கதான் எட்டு வரலையோ?
ஆ இல்லை இல்லை வேண்டாம். இல்லை இல்லை அங்கே வாசல்ல போட்டேன். இந்த இதில் நின்றுப்போம். ம். ஆ சொல்லுங்கண்ணே.
இது இந்த வடக்கங்குளம் ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் குரூப் வந்து இந்த வெள்ளம் டைம்ல கோட்டைச்சோறும் நிறைய டாய்லெட் எல்லாம் உடந்துட்டுது.
ம்.
அவங்க கடவுளுடைய கிருபையினால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வடக்கங்குளம் உதவும் கரங்கள் நமக்கு கட்டி கொடுத்தாங்க. அவங்களே கத்தருக்கன்று கட்டி கொடுத்தாங்க.
இப்போ அந்த இது ஃபுல்லாக எடுத்துட்டு அடுத்த பில்டிங் கட்டுற மாதிரி பிளானுங்களா இல்லைண்ணே?
அதில் கட்ட இல்லை, இதை தற்சமயம் எடுத்தா லைசன்ஸ் கேன்சல் ஆயிரும்.
ஆ ம்.
இதை தக்க வச்சுக்கிட்டு இதுல ஒரு புது கட்டடம் வரணும்.
இதில் அதை காண
ஆமா, இந்த இந்த இடத்துல புது கட்டடம் வரணும்
ஆ அதை காமிங்க. ம்
வரணும். பழைய கட்டடத்துக்கு மேல ஒழுகாம இருக்கிறதுக்கு ஷீட்டு போட்டா ஒரு இன்னொரு நாற்பது பிள்ளைகளுக்கும் பெர்மிஷன் என்ன செஞ்சிடலாம், வாங்கிடலாம்.
ம். வாங்கிக்கலாம்.
கொஞ்சம் செலவு குறைச்சிக்கிடலாம்.
ஆ
அந்த பழைய கட்டடத்தையும் பாதுகாத்துக்கிடலாம்.
அது
ஆண்டவருக்கு சித்தமானா நடக்கணும்.
சரியா வாங்க. இப்போ கேர்ள்ஸு பெண்கள் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போவோம். கட் பண்ணு.
தம்பியும் கேபா தம்பியும் இங்க ஏதோ தண்ணி ஒழுகுது என்னன்னு தெரியல. சரி, இப்போ ஸ்கூலுக்கு தான் வந்து வந்துட்டு இருக்கிறோம்.
இது நீங்க கோயில்பட்டி வரீங்களா ஒன்பதாம் தேதி? அப்படியே வந்துட்டு அவங்க கூடயே போயிட வேண்டியதானே?
ஆமாம் கட்டாயம்.
ஆமா ஆமா ஆமா
அவங்க கூடயே மதுரை வரைக்கும் போயிட்டு
ஆ நான் ஆ
ஆமா ஆ
மதுரையில இருந்து ஏறி போயிட வேண்டியதானே?
ஆமாம் அப்படியும் போகலாம். இல்லை நான் கோயில்பட்டியிலேருந்தே போயிடுறேன்.
இல்லை தெரியல எனக்கு. நான் கேட்கறதுக்குள்ள இப்போ வெயில வரணும்
கோயில்பட்டியில இருந்து போறது ரொம்ப கஷ்டம்.
அப்படியா?
ஸ்கூலுக்கு. அது காருங்க முன்னுக்கு ரீகனை கூப்பிடுங்க.
இல்லை அது ஆமாம் மதுரை போயிட்டு இல்லை பஸ்ஸில் போயிடுறேன். ம்.
ஆமா
இல்ல காரை எடுத்துட்டு வர்றதுக்கு நேரம் இல்லாம
அது ஏதோ கண்ணு தெரியாதவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு.
ஆமா, அது ஏற்கனவே பண்ணது தானே, திரும்பி
நாங்க நடந்து வந்துடுறோம் சொல்லுங்க.
ஆமாம்.
பண்றாங்க. ஃபோன்
ரீகன் போயிட்டாங்களோ?
ம்.
பண்ணி சொன்னாப்ல.
மாதம் மாதம் பண்ணுவாங்களாம்.
எங்க போயிட்டாங்க?
உடல் ஊனமுற்றவங்க, கண்ணு தெரியாதவங்க.
கரெக்டா ஒன்பதாம் தேதி அமைஞ்சிருக்கு.
ஆமாம், ஏன் ஒன்பதாம் தேதி என்ன விசேஷம்?
உங்களுக்கு எட்டாம் தேதி ப்ரோக்ராம் முடியுது இல்ல?
ஆ, கரெக்டாக இருக்கு. என் செருப்பு பாரு இங்கே கிடக்கு.
இந்த தம்பி
கிறிஸ்துவுக்குள் சர்வதேச வாலிபர் ஐக்கிய இல்லம், ஆண்கள். Okay. International youth fellowship in Christ home.
அப்படியா? இல்ல இல்ல வரல, கவலைப்படாதீங்க.
உண்மையாயிரு, உதவியாயிரு, எளிமையாயிரு. ஓ சரி சரி. தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்டு நம்பர் ஒன்று பை நூற்றி தொண்ணூத்தேழு.
அப்படியா அவங்க வந்து
க என்ன இது?
கல்வளை ரோடு
கல்வளை ரோடு, மெஞ்ஞானபுரம் அட்ரஸ்ஸு. இதுதான் அந்த கேர்ள்ஸு பெண்களுக்காக உள்ள ஹோம். இந்த பில்டிங்கை தான், இதுதான் பழைய பில்டிங்காக இருக்குது. இதுக்கு தான் இப்போ ஐயா வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, இதோ கிட்டத்தட்ட நூற்றி பத்து பிள்ளைகள் இருக்காங்க. இப்போ இந்த புது பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இதில் தான் இப்போ கொஞ்சம் கடன் வாங்காமல் இந்த ஹோமை ஆதரவற்ற பிள்ளைகளுக்காக ஐயா கட்டி முடிக்கணும்னு பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக என்ன பண்ணுங்க, ஜபத்தோடு சேர்ந்த கிரியை நேரில் வந்து பார்த்து விசாரித்து வாங்க.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட், மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்.
மூவாயிரம் கிட்டத்தட்ட.
ஆனா இது நினைச்சு பார்க்க முடியல, நினைச்சு பார்க்க முடியல.
நினைச்சு பார்க்க முடியாது.
ஆனா இது வரைக்கும் காங்கிரீட் போட்டோம்.
இது பாத்ரூமா?
இது ராத்திரி தங்குறதுனால அவசரத்துக்கு ரெண்டு பாத்ரூம் இங்க ரெண்டு வெளியே இருந்து வர நம்ம வச்சிருக்கோம்.
ஓ சரி. அதுவும் பாத்ரூமா?
ஆமா, பாத்ரூம்ல அங்க ஜெனரல் பாத்ரூம் அங்க எனக்கு நைட்டு நைட்டுக்கு ராத்திரி வெளியே போகணும் இல்லையா, அவசரம் பாத்ரூம்.
இங்க இன்சைடு பாத்ரூம் வச்சிருக்கீங்க. ஓ அங்க. ஆமா, அதுக்கு வந்து சரி.
எஸ்தர் சாந்தம் மேல்நிலைப்பள்ளி, மெஞ்ஞானபுரம், கிறிஸ்துவுக்குள் சர்வதேச வாலிபர் ஐக்கியம். ஆ ஆமாம், சொன்னால் தான் மக்களுக்கு தெரியும். நல்ல மெயின் ரோட்லேயே தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் நடந்து வராங்க. இது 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 என்ன ரோடு வேணா? இந்த ரோடு எங்கே போகுது?
மெயின் மெஞ்ஞானபுரம் மெயின் ரோடுன்னு சொல்லி.
மெஞ்ஞானபுரம் மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. சரிங்களா?